ஆவுடையார் கோவில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் உமாதேவி தலைமையில் நடைபெற்றது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் மின்சார வாரிய அதிகாரிகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்கள் மற்றும் பலதரப்பட்ட அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர். ஆவுடையார் கோவில் ஒன்றிய கட்டிடம் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டம் அரங்கில் அமரும் இடத்திற்கு மேலே எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் அந்த கட்டிடம் உள்ளது. ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும் முன்பு அந்த கட்டிடத்தை அப்புறப்படுத்திவிட்டு புதிய கட்டிடம் கட்ட கோரிக்கை வைக்கின்றனர். மற்றும் திருப்புணவாசல் பகுதியில் குடிநீர் போர் உள்ளது. அதை திருப்புணவாசலுக்கு மட்டும் பயன்படுத்துகின்றார்கள். அருகில் உள்ள கிராமத்திற்கும் தண்ணீர் பயன்பாட்டிற்கு வருமாறு ஒன்றிய குழு கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தார். அதேபோல் ஒன்றிய பகுதிகளில் ஒன்றியத்தில் உள்ள வேலைகளுக்கு புதிய பூமி விசை நடத்தினால் அதற்கு ஒன்றிய குழுவிற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர் அதற்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்று ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ஒன்றிய பெருந்தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு அவர் இனிமேல் இது மாதிரி நடக்காதவாறு நான் கூறுகின்றேன் என்று பதிலளித்தார்.
பக்கத்துல இருக்க கிராமத்துகளுக்கு அந்த போரோட சப்ளையை பார்த்துட்டு கொடுக்குமாறு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பொதுவாக பிளாக்குக்கே சேர்த்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டுருங்க. ஏன்னா சில ஊர்கள் வந்து எம்எல்ஏ ஃபண்ட்ல கொடுத்துருக்காங்க, அதுல ஒரு முப்பது வீடு இருக்கு, நல்ல சப்ளை இருக்கு. ஆனா அந்த முப்பது வீட்டை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது நாங்களும் போய் அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியல அதை. அதனால நீங்க ஒரு தீர்மானமாவே போட்டு தண்ணி வந்து சப்ளையை பொறுத்து இருக்க சுத்தி வட்டார கிராமங்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கறத வந்து அனுமதி இது மாதிரி.
அதுக்குள்ள அந்த ஊர் மக்கள் உங்களை உரிமை
அதை நம்ம பரிந்துரை பண்ணி எடுத்துடலாம்.
போட சொல்லுங்க. இல்ல நிஜமாதான் சிரிக்கிறாரு. இல்ல கவுன்சிலர் இருக்காங்க, அந்த ஊருக்கு நீங்க பரிந்துரை பண்ணீங்கல்ல, உங்களுக்கு தகவல் தெரியுமா?
நிஜமா உண்மைதான், உண்மைதான்.
அடிக்கல் நாட்ட போறாங்க.
சில விஷயத்த சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல மொத்தம் ஓட்டுல தான் தேர்ந்தெடுத்தோம். அதை கொஞ்சம் பாரு.
இல்ல, இந்த திட்டத்தை வந்து நம்ம தான் நிறைவேற்றி பண்றோம்.
நம்ம தான் பண்றோம்.
அது வந்து மூவாயிரம் ஓட்டு தேர்ந்தெடுக்கல. இந்த உத்வேகம் திட்டத்தை வந்து
அமைச்சர் படமே போடல.
அது அமைச்சர் இல்ல, சேர்மன் இல்ல.
நம்ம தான் தேர்ந்தெடுக்க சேர்மன் தலைமையா தீர்மானம் நிறைவேற்றி கொடுக்குறோம். எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும்
இல்ல இல்ல நீங்க எல்லாம் போறீங்களா? எதுங்க இதுல சார் போறீங்க? சேர்மன் வேண்டியானே சார். தண்ணி அப்புறம் கொடுக்கலாம் சார். சும்மா தண்ணியை தண்ணியை கொடுக்க சொல்லி இதுக்கு சேர்மன் பேர் இல்ல.
உங்களுக்கு அமைப்பு இருக்குல்ல?
இல்ல சார் எங்களுக்கு. ஏன் சார் சேர்மனை போடல? அதை கேளுங்க சார்.
பேசிடலாம் சார், பேசிடலாம்.
எப்ப சார்? ஏன் சார் இப்ப வருஷம் முடிய போகுது, என்னமோ பேசுறேன் பேசுறேன். இல்ல இல்ல துறை அமைச்சர் படம் இருக்கா? துறை அமைச்சர் படம் இருக்கா?
அதை நீங்களும் போடுங்க சார். அவங்க போடல.
ஏங்க இல்ல நீங்க சொல்லுங்க.
அதான் நான் சொல்லி ஒரு தான் சார் நாங்க வருவோம்.
முடிஞ்சிட்டு
ஒரு மீட்டிங் இருக்கா?
அஞ்சு வருஷம் முடிய போகுது. இல்ல உங்களுக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா தொந்தரவு பண்ணணும்னா பண்ணிடுவோம் சார்.